ஏ லட்சுமி அக்கா.
ஏம்மா, அங்கே இருங்க, சின்ன பொண்ணு அக்கா கூப்பிடியாவ. எங்க நிக்கா? அண்ணா பாருங்க, தூரத்துல. ஆமா.
எக்கோங்க வாங்க.
இவ ஏன் இவ்ளோ சாப்பாடு எடுத்து வச்சிட்டு நிக்கா? எல்லாருக்கும் சேர்த்து எடுத்து வச்சிருப்பாளா இருக்குமா? தெரியலையேம்மா. அதான் உன்கிட்ட சொன்னேன், சாப்பிட்டுட்டு இந்த ஐஸ்கிரீம் எல்லாம் குடிக்கலான்னு. மொத ஆளா எடுத்து வச்சிட்டு நிக்கா. ஏம்மா, இது ஐஸ்கிரீம் இல்லம்மா, கஸ்டர்ட். என்னதான் ஒண்ணு, இவ எதுக்கிட்டு இப்ப குடிச்சிட்டு இருக்கா? இனி சாப்பாடு சாப்பிட முடியுமா? காலையில இங்க தலை வேற வலிக்கு தலை சுத்துவுன்ட்டு இத போய் குடிச்சிட்டு இருக்கா. ஏம்மா, எனக்கு இது ரொம்ப பிடிக்குமே. பிடிக்கும். கேக் ஐஸ்கிரீம் வந்தது போனது நல்லா திங்கணும். சோறு ஒண்ணும் தின்றக்கூடாது. நீங்க நின்னுக்க, நான் சின்ன பொண்ணுகிட்ட என்னன்னு கேட்டுட்டு வரேன். ஆ, சரிம்மா. வெளிய வந்தா கூட நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிட விட மாட்டேக்காவ. லே சுபி எங்கல போனா? அவன் துணி நல்லா இல்லன்னு வேற துணி மாத்த போயிருக்கான் பாத்துக்க. முதல்ல எப்ப கொண்டு வந்திருந்தானே துணிலாம். இவனு இப்படிதான் போறானே, என்னைய பார்க்காம போறானே. லே அஜய், ஜெகன். யார் கூப்பிடியா? இது பூமாரி மாதிரி இருக்கு. ஏல, பூமாரி தான்ல. பூமாரி. என்னல பாத்தும் பார்க்காத மாதிரி உங்க பாட்டுக்கு போறியே? இது வேற ஏதோ ஒரு பிள்ளை நிக்கும்னு நினைச்சோம். உன்னைய மாதிரியே இல்லடி, யார்டி இவ்ளோ வித்தியாசமா இருக்கா? மேக்கப் பாருங்க. ஏல, அவ்வளவு வித்தியாசமாயா இருக்கு. வேற சின்ன பிள்ளைன்னு சொல்லும்போது கூட நம்பல. நீங்களும் வேற எப்படி சொல்லுவீங்க? நல்லா நம்பி இருக்கு. தலையில மாடலா கட்டிருக்காள, அத வேற யாரோ மாதிரி நினைச்சு நாங்க எங்க பாட்டுக்கு போனோம் பாத்துக்க. சுபிய தேடிட்டு கிடந்தோம் பாத்துக்க. நீங்களும் என்ன அவனை பார்க்கலையோ? நானும் அவனை எப்ப பார்க்கறதுன்னு தான் பார்த்துட்டு இருக்கேன். எங்க கூட தான் நின்னான். இப்பதான் துணியை மாத்தேன்னு போனான் பாத்துக்க. கோட் சூட் போட்டிருந்தா அது அவனுக்கு செட் ஆகலன்னு சொல்லிட்டு இப்ப வேற Dress மாத்த போயிருக்கான். வீட்டுக்கா போயிருக்கான்? இல்ல இல்ல, இங்கதான். அது அம்மிட்ட கொண்டு வர சொல்லிருப்பான் போல, கொண்டு வந்திருக்காவ. ஆ, சரி சரி. நீங்க சாப்பிட்டீங்களா? இல்லடி, இனிதான் சாப்பிடணும். அப்படி அவனை தேடிட்டு வரலன்னு நாங்க வாங்கி சாப்பிடலாம் தான் பார்த்தோம் பாத்துக்க. சேர்ந்து சாப்பிடுமால? ஆ, சாப்பிடலாமே. உங்க அம்மா வரலையா? வந்திருக்காவ. அவ என் ஃப்ரெண்ட்ஸ் கூட அங்க நிக்காவ பாரு, என்னைய தனியா விட்டுட்டு போயிட்டாவ பாத்துக்க. அப்படியா? அப்ப நம்ம சேர்ந்து சாப்பிடுவோமா? ஆ, சரில. சுபியும் கூப்பிடுங்க, ஜாலியா இருக்கும். இரு, அவனுக்கு ஃபோன் பண்ணி பாக்கேன். ஆ, ஆடி. ஏ சின்ன பொண்ணு, இது என்னடி அவ்வளத்தையும் பறக்கி விட்டு வச்சிருக்கா? இவ்வளத்தையும் சாப்பிட்டுருவியா? எல்லாருக்கும் சேர்த்து எடுத்தியோ?
ஏக்கா இல்ல, இது எனக்கு மட்டும்தான். நீங்க சாப்பிட்டீங்களா இல்லைன்னா சாப்பிடுவோமான்னு கேட்க தான் கூப்பிட்டேன்.
இது அவ்வளத்தையும் நீ சாப்பிட்டுருவியா? இனி மத்தியானம் வேற சாப்பிடணும்ல, வயித்துல இடம் இருக்குமா?
எக்கு இப்படி சாப்பிட்டே பல நாள் ஆவுக்கு. இன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டே எல்லாம் சுத்த சுத்தோட தானே இருக்கு, ஒரே வாயில போட்டுருவேன்.
ஆனா உன்னைய மாதிரிலாம் சாப்பிடுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் டி.
அது என்னமோ உண்மைதாங்க. நான் எவ்வளவு சாப்பிட்டேன், ஆனாலும் எவ்வளவு ஸ்லிம்மா இருக்கேன் பத்தியில, குண்டே வைக்க மாட்டேங்க. அதுதான் எனக்குள்ள பிளஸ் பாயிண்ட்.
பரவாயில்ல
சரி எக்கோ பேசிட்டே இருந்தா ஆறி போயிரும். நீங்களும் அது இதுன்னு ஏதாவது எடுங்க. ஒரு ஆள்வல் இல்லக்க, நம்மளே எடுத்து நம்மளே சாப்பிடணுமா? எவ்வளவு நல்லா இருக்கு பத்தியில.
இது நல்லா இருக்கு. பந்தில உட்கார்ந்து எல்லாரும் விருந்து பரிமாறியது நல்லா இருக்கும். ஐ பாட்டுக்கு விருந்து மட்டும் வச்சுக்கிட்டு போயிட்டாங்கன்னா நம்மளே எடுத்து சாப்பிடணும். இது என்ன முறைனே தெரியல எனக்கு.
ஏக்க இப்பமெல்லாம் எல்லா இடமும் இப்படிதாங்க. எடுத்து சாப்பிட வேண்டியது நம்ம இஷ்டத்துக்கு. பந்திலனா அவனும் சொத்த சொத்தோல வச்சுட்டு போயிருவானுவ. இதுன்னா நம்ம இஷ்டத்துக்கு நிறைய எடுத்து சாப்பிட்டுக்கிடலாம் பத்தியில.
எனக்கெல்லாம் இது ஒண்ணும் பிடிக்கலம்மா.
உங்களுக்கு பிடிச்சா பிடிக்கலன்னு இப்ப யாரு கேட்டா? அதுல இருந்து ரெண்டு எடுத்துட்டு வாங்க, ஏதாவது சாப்பிடுவோம் சேர்ந்து.
அம்மா வசந்தி உமாலாம் எங்கம்மா?
அவையெல்லாம் எடுத்துட்டு உள்ள போய் சாப்பிட இருக்க போயாச்சுக்க. நான் தான் நீங்க வரட்டுன்னு பாத்துட்டு நிக்கேன்.
அப்படியா போயிட்டாங்களோ?
ஆமா, அங்க உள்ள ஏசி ரூம்ல இருந்தா தும்பால்வலாம். அங்க தனித்தனியா டேபிள் போட்டிருக்கு ஒவ்வொரு ஃபேமிலிக்கும், உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிடலாம். நம்ம அங்க ஒண்ணும் போக வேண்டானே, இங்கே நின்னு சாப்பிட்டுருவோம்.
ஏன் சின்ன பொண்ணு?
ஏக்கோ அங்க இருந்துகிட்டு மாதிரி ஏதாவது எடுக்கணும்னா இங்க வர வரணுங்க. அது பெரிய சிரப்பிடிச்ச வேலை. எனக்கு சாப்பிடும் போது எந்திரிச்சு அங்கங்க போறதே பிடிக்காது. நான் இதுலயே நின்னு அப்படியே சாப்பிட்டுட்டு அந்தால தேவையானதை எடுத்து எடுத்து இங்க நின்னு சாப்பிட போறேன். யாங்க சிரிக்கிறீங்க?
உன்னைய மாதிரி இதுவரை யாரையும் பார்த்தது இல்ல மக்கா, அதான் எனக்கு சிரிப்பு வந்துச்சு. நான் ரெண்டு இட்லி மட்டும் எடுக்க போறேன். இட்லி இருக்குவா?
ஏக்கோ வீட்ல இட்லி தானே சாப்பிட்டுட்டு இருக்கிறிய. விதவிதமா தோசை, ஆப்பம், பூரி, பொங்கல்னு எல்லாம் இருக்கு. எது வேணுமோ எடுத்து சாப்பிடுங்க.
சரி பாப்போம். அதே அடிக்காம். ஹலோ, ஏய் எங்கல இருக்கா? துணி மாத்திட்டு வர இவ்ளோ நேரமா? மாத்திட்டேன்ல, வாரேன் வாரேன். நான் இங்க மேல ரூம்ஸ் இருந்துச்சு, அந்த ரூம்ல இருக்கேன் பாத்துக்க. நல்லா குளு குளுன்னு சூப்பரா இருக்குல. பேசாம இங்கே இருந்துருவோமா? வாரீங்களா நீங்களும்? இல்ல இப்ப வேண்டாம், பிறகு போய்க்கிடலாம். இப்ப பூமாரியை நாங்க பாத்துட்டோம் பாத்துக்க. எல்லாரும் சேர்ந்து சாப்பிட போவோமா? அவ தான் உனக்கு கூப்பிட சொன்னா. அப்படியா, அவ வந்துட்டாளா? சரி நான் வாரேன் வாரேன். ஆ வா வா வைக்கி. என்னதாம்ல வாரானா? ஆ வாரேன்னு சொன்னா பூமாரி. சரி வாரேன் அப்போ. ஆ ஏய் சுபி, துணி மாத்தியாச்சா? ஆ மாத்திட்டேம்மா. இது நல்லா இருக்கா? அந்த கோட்டு எல்லாரும் நல்லா இல்ல நல்லா இல்லன்னு சொல்லியாமா? ஆமா, பேண்ட் போட்டவன் காலை ஒட்டி போட்டிருந்தானா, பேண்ட் போட்ட மாதிரியே தெரியல. அதனால தான் எல்லாரும் மாத்த சொன்னாவ. இது நல்லா இருக்காமா? ஆ நல்லா இருக்குது. சாப்பிட்டியல? இல்லம்மா, இப்ப தான் சாப்பிட போறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கீழ கூப்பிடியானுவே, போயிட்டு வரேனே. ஆ போ போ. ஆ சரிம்மா.
ஏய் செல்வி.
ஆ என்ன மைனி?
ஏடி சபிதாக்கு என்ன தலை கட்டி விட்டுருக்கா அந்த பிள்ளை?
ஏன் மைனி நல்லா இல்லையோ?
ஆமா, கீழ மட்டும் சும்மா இப்படி இப்படி கல் பண்ணி விட்டுருக்கா. வேற தலையில ஒண்ணுமே மாடலா கட்டலையே.
ஐயே எனக்கு ஒண்ணும் தெரியல மைனியா. நல்லா இருக்கான்னு கேட்டேன், அந்த பிள்ளை நல்லா இருக்குன்னு சொன்னேன். அந்தால போயிட்டு வரேன்னு போயிட்டா பாத்துடுங்க. இப்ப எப்படி கூப்பிடுறது? வாரேன்னு சொன்னானா?
நான் அதெல்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாச்சு. இப்போ அந்த பிள்ளை வந்துருவா. நம்ம இவ்வளவு கிராண்டா எடுத்து பண்ணியும் மாறி அந்த பிள்ளைக்கு நல்லா அழகா பண்ணி விடாம இருந்தா எப்படி இருக்கும்?
ஐயே மன்னிச்சிருங்க மைனியா.
ஏ அதெல்லாம் மன்னிப்பெல்லாம் கேட்டுடக்காத. உனக்கு தெரியாதுல, நானும் எனக்கு வந்து தலைவலியா இருக்குன்னு நேரம் இங்கே வந்துட்டேன். நான் தான் பிள்ளைய வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்திருக்கணும். அதை விட்டுட்டு இப்போ வந்து நான் பேசிட்டு இருக்கேன். என்னத்த சொல்லதுக்கு?
அது பரவாயில்ல மைனி, நாங்க ஒண்ணுமே நினைக்கல.
நீ ஒன்றும் நினைக்க மாட்டான்னு தெரியும். வேற ஆள்வெல்லாம் ஏதாவது நினைக்கும்ல, அதான் சொல்லேன்.
யார் என்ன நினைச்சா என்ன நினைச்சிட்டு போறாவ?
சரி அது கிடக்கட்டு. இப்போ பிள்ளைக்கு தலை கட்டதுக்கு அந்த ரூம்ல உட்கார வச்சிருக்கேன். அவிய தலை கட்டி முடிஞ்சோன்னு போய் பாருன்னு.
ஆ சரி மைனி.
நான் அந்த சீருக்குள்ள பொருள்லாம் அடுக்கி வைக்க வேண்டிய வேலை இருக்கு, போய் பாக்கேன்னு.
ஆ சரி சரி.
இதுக்கு தான் மைனி மாதிரி கொஞ்சம் ஸ்டைலா இருக்கணும். நம்மளுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. என்ன அழு அழுகாம்பா? இல்ல ஏம்ல அழுதுட்டே இருக்கா? அவன் சும்மா அழுவான், அவன் அழுகறதெல்லாம் கண்டுக்கிடாத, நீ சாப்பிடு. சரியா வருவுக்க, சாப்பாடே சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. இவன் இப்படி அழுதுட்டு இருக்கத பார்த்தாலே கோவமா வருது. ஏ சின்ன பிள்ளைகள் இப்படிதான் அழும், அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா நீ சாப்பிடு, நான் அவனை வெளியே கொண்டு போறேன்னு. ஆ சரிக்கா, அப்படியே பொங்கல் ஏதாவது அவனுக்கு வாங்கி கொடுங்கக்கா. ஆ சரி, நான் பாத்துக்கிட்டேன். ஆ கனியும் அப்படி பாத்துக்கிடுங்க. சரிம்மா, நீ சாப்பிடு. ஆட்டுக்கு அம்மா வருவா, வா வெளியே போவோம். உமா இங்கதான் இருக்கா? ஏ உமா. ஆ எக்கோ, நல்லா இருக்கிறீங்களா? ஆமாமா. என்ன நீ ஒத்தைக்கு இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கா? பிள்ளைலாம் எங்க? இப்பந்தான் வசந்தி அக்கா வாங்கிட்டு போனாவ. அந்த பையன் நீ சாப்பிடே விட மாட்டேக்கா மத்துடுங்க. அதான் கொஞ்சம் எடுத்துட்டு போறேன், நீ சாப்பிடுன்னு சொன்னாவல, அதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்படியா? வசந்தி எல்லாம் சாப்பிட்டாளா? மாதிரி பிள்ளைலாம் வந்துச்சாமா? கணிசி அதெல்லாம் வந்திருக்காவளா? ஆ எல்லாரும் வந்திருக்காவுக்க, எல்லாரும் சாப்பிட்டா அவங்க வெளியே நிப்பாவ. அப்படியா? உங்களை பார்க்கணும் தான் வந்தேன்ட்டுக்க. ஆ ஆ வெளியே நிப்பாவக்க பாருங்க. ஆ சரிம்மா. ஏக்கா சேலை சூப்பரா இருக்கு, தலை கட்டி இருக்கிறது நல்லா இருக்குக்க. அப்படியா? இந்த கொண்ட அந்த மேக்கப் பொடிங்கள அந்த பிள்ளை தான் போட்டுட்டு பாத்துக்க, போட்டதுல பூ சுத்தி வச்சிருக்கு. ஆ அழகா இருக்கு, அழகா இருக்கு. சரிம்மா, நீ சாப்பிடு சாப்பிடு. ஆ சரிக்கா, வேற ஏதாவது வேணும்னாலும் எடுத்து சாப்பிடுங்கன்னு, ஒண்ணு யாரும் வந்து நினைக்க மாட்டாவ. ஆ சாப்பிட்டுக்கிடியும். சரிம்மா, நான் வெளியே போய் அவியல பாக்கேன். ஆ சரிக்கோ. இவன் என்ன இப்படி அழியா? எம்மா, சரியான அழுகுனி பையில தான் பெத்து போட்டிருக்கான். இவனுக்கு வேற பொங்கல் வேற கொடுக்க சொன்னால எங்க போய் இப்ப பாக்குறது இவனை வச்சுக்கிட்டு? கையில இருக்கவும் மாட்டேக்கான். என்ன கொடை கொடையா? உமா பையனை இவளா தூக்கி வச்சிருக்கா. ஏ வசந்தி. ஆ எக்கோ வந்துட்டியலா? எப்ப ஒரு ஆள் வந்துறாதான் தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஏன் வசந்தி, உமால எங்க? அழுதுட்டே இருக்கான் பையன் வேற. ஏக்கா அவ சாப்பிட்டுட்டு இருக்கா, அவளை சாப்பிடே விட மாட்டேக்கான். பிளேட் பிடிச்சு இழுக்க போறான், என்ன வரத்து வாரான். அதான் கொஞ்சம் தூக்கிட்டு வெளியே வருமேன்னு வந்தா நெண்டிக்கிட்டு போறான் பாத்துடுங்க, கையிலே இருக்க மாட்டேக்கான். இந்த பையக்கு கொஞ்சம் துருச கூடனாலதான் இருக்கானுவன். இங்க தாரியே என்கிட்ட இல்ல என்கிட்ட வாரியா? சரிம்மா சரி, அங்கே இருந்துக்க உங்க பெரியம்மா கிட்டே. ஏக்கோ அவ வேற பொங்கல் வாங்கி ஊட்ட சொன்னா வந்துடுங்க. சத்தால பொங்கல் இருந்தா எடுத்துட்டு வாங்கக்க, அள்ளி கொடுத்துருவோம். அப்படி என்ன எடுத்துட்டு வரேன். ஏக்கா சாம்பார்ல ஒண்ணு ஊத்தாண்டா, பொங்கல் மட்டும் எடுத்துட்டு வாங்க போதும். எம்மா. ஏடி என்ன? உங்களை அங்க சின்ன பொண்ணாட்ட கூப்பிட்டுட்டே இருக்காவுமா. எதுக்கா? அங்க உள்ள சேர்ல போய் உட்கார்ந்திருக்கிறதுக்கு. நீ சின்ன பொண்ணை திருப்பி சொல்லுமக்கா, இந்த வினேஷ் வச்சிருக்காவலாம் சாப்பாடு ஊட்டி விட்டு உள்ள வருவாவலாம் இடம் பிடிச்சு வைக்கணுமான்னு சொல்லு போ. ஆ சரிம்மா. நீ கனி எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல இருங்கன்னு எங்கே போயிடாதீங்கடி. ஆ சரிம்மா.
ஏ வசந்தி அக்கா.
இது நீ எங்க இருந்து வரா? இப்பதான் என் சின்ன பொண்ணாத்த கூப்பிட்டாவ, அவிய உள்ள இருக்காவன்னு சொன்னா, அதுக்குள்ள நீ வெளிய வந்திருக்க?
இப்பமா சொன்னேன், உங்க மொவான ரொம்ப ஃபாஸ்ட் தான் தெரியுமா? சொல்லி ஒரு கால் மணி நேரத்துக்கு மேல இருக்கும். அவ இப்பதான் உங்ககிட்ட வந்து சொன்னாளா?
ஆமா, இப்பதான் வந்துட்டு போறா.
கொள்ளலாம், நான் அப்பமே சொன்னேனா யாருமே உள்ள வந்து இருக்க வரல. அந்த தான் மறுபடியும் வெளியே வந்தேன், எங்க நிக்கிறியேன்னு பாக்கிறதுக்காண்டி. இவன் ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கான்?
அவன் வெளிய வந்ததுல இருந்தே ஒரே ஒப்பாரியா தானே இருக்குது. சரியான அழுவி பையனை பெத்து போட்டிருக்கான்.
சரி எக்கா, அவன் தான் இப்ப நடக்க ஆரம்பிச்சிட்டான்ல, லேசா கீழே விடுங்க. அவன் கீழே வர்றதுக்காண்டி தான் நின்றுட்டு இருக்கான்னு நினைக்கேன்.
கீழ விட்டா உளுந்துற மாட்டானா? இப்பதான் எந்திரிச்சு நடக்காம லேசா.
நடக்க விடுங்கக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இங்க சும்மா தானே இருக்கு, யாருமே இல்லல்ல.
அப்ப கீழ விட்டுட்டா?
ஆ விடுங்க, அப்படி விழுந்தா நான் பாத்துக்கிட்டேன்.
வசந்தி, என்ன பொங்கல் வாங்கிட்டு வந்துட்டேமா, ஊட்டி விடு. ஆ எக்க கொண்டாங்க. எடி, நீ சொன்ன மாதிரியே இருக்கு பாரு. கீழ விட்டோன்னு என்ன தெரிஞ்சிருக்கியா?
ஆ பாருங்க, பிள்ளைகள் வளர்ந்ததுக்கு அப்புறம் கீழே இறங்கி ஓட தான் ஆசைப்படும். ஒரு வயசு ஆக போகல, இன்னும் 10 நாள்ல பிறந்த நாள் வேற வரப்போகுது.
ஆமா, கீழ விடதான் இவ்வளவு இது பண்ணிருக்கா பிள்ளை. நானும் இது தெரியாம பிடிச்சு வச்சிட்டுலாம் இருந்தேன். அதுக்குள்ள பிள்ளை என்னெல்லாம் சொல்லிட்டா. எடி, இதை ஊட்டி விடு. ஐயோ, அள்ளி வேற கொடுக்கணுமா? பெரிய சரலா. சியானாக்கு அள்ளி கொடுக்கதே எனக்கு பிடிக்காது. ஆ சின்ன பொண்ணு, கொஞ்சம் அதை வாங்கி அள்ளி குடா.
ஏக்கா என்ன வந்த போகிறதுக்கு என்னையும் மாட்டி விடுதிய? நீங்க அள்ளி கொடுங்க, பெரியம்மா தானே நீங்க.
இது உமாவும் ஃப்ரெண்டு தானே? இம்மா என்ன மாதிரி சொல்லியா? அள்ளி குடுட்டி கொஞ்சம். நான் பிள்ளைகளுக்கு அள்ளி கொடுத்து ரொம்ப நாள் ஆகு பத்தியா? சியானாக்கு சின்ன பிள்ளையில அள்ளி கொடுத்தது. நீ தான் இப்ப ரெண்டு பிள்ளையில வளர்த்துருக்கா. உன் பிள்ளைல தான் சின்ன பிள்ளைகளு. அள்ளி கொடுக்கறது எப்படின்னு உனக்கு தானே தெரியும். கொஞ்சம் கூட.
நான் கொடுக்க தான் செய்வேன், ஆனாலும் நான் கொடுக்கேன்னு பிள்ளைய வாங்கிட்டு வந்து நைஸா எங்க தலையில கட்டுதிய. சரிதான் நாலு முடி.
ஏடி, அப்படி இல்லடி, அள்ளி கொடுக்க தெரியாது பத்துக்க. நிறைய வாயில வச்சுட்டோம்னா மாதிரி விக்கிரும்ல பிள்ளைக்கு.
எம்மா, இது பிள்ளைக்குள்ள பிளாக்மெயிலா இல்ல எங்களுக்கா?
அள்ளி கொடுத்தா இங்கே நின்னுக்கிட்டேன். அவன் எங்கேயாவது ஓடனா பிடிச்சுக்கிட்டேன் என்ன?
லட்சுமி அக்கா, அந்த பொங்கலை தாங்க, நான் ஊட்டி விடேன்.
என்ன சின்ன பொண்ணு? சரி, நாங்க போய் உட்காரேனம்மா, எனக்கு கால் ரொம்ப வளைவு பத்துக்க.
ஆ சரிக்கா, நீங்க போங்க. ஏய் செல்லக்குட்டி, சாப்பிடுவோமால?
குடு குடு, சாப்பிடுவான். ஒண்ணுமே சாப்பிடாம தானே இருக்கான் காலையில இருந்து, பசிக்கும்ல.
ஆமா பாவம் பிள்ளை. அவனுக்கு தண்ணி பாட்டில் ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களா?
தண்ணி பாட்டிலா? அவ ஒண்ணும் அப்படி ஒண்ணும் தரலையேடி.
அப்ப டம்ளர்லயே குடிப்பானா இருக்குமோ?
ஆமா, அப்படி கொடுத்து பாப்போம்.
ஆ சரி சரி.
நல்லா சாப்பிட்டாச்சு பத்தியல, சூப்பரா இருந்துல. ஆமா, எனக்கு அந்த சப்பாத்தி ரொம்ப பிடிச்சிருந்து. என்ன சாஃப்டா இருந்து பத்தியல? நல்லா இருந்துச்சு எல்லாமே. இப்பமே காலையிலக்கு இப்படி, மத்தியானத்துக்கு அப்புறம் எப்படி இல்ல, அடி பொலிதான் போல. ஆமா, ஒரு பிடி பிடிச்சிட்டு போயிடணும்லே. அதுக்கு நல்லா நல்லா சாப்பிடுவோம். நம்ம உள்ளலாம் ஒண்ணும் போக வேண்டானே. யாம்ல சுபி, திடீர்னு இங்க நின்னவே அங்க போற? அது ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. பூமாரி, கொஞ்சம் அங்க திரும்பி பாரு, யாரு நிக்கானு. யாரு? இடி கண்ணாடியை நல்லா தொடச்சிட்டு பாருடி, யாருன்னு தெரியலையா? ஏதோ நிறைய பிள்ளைகள் நிக்குது, அந்த பிள்ளைகளை பார்க்கணும். இது இந்த பிள்ளை யாருன்னு உனக்கு தெரியாதா? ஏல, நீ சும்மா இருல அஜய்.
ஓ, சியானாவா? இழுக்காதடி, அவளுக்கே கேட்டா இவ கத்தியது. ஏய் சியானா, ஐ, இந்த அக்கா வேற கூப்பிடுறாங்க. யாரு சியானா? அங்க பாரு, பூமாரி அக்கா. பூமாரி அக்கா தானே கூப்பிட்டியாவ, அதுக்கு என்ன? கனி, பூமாரினா யாரு? அங்க நிக்காங்க பாரு, அந்த அக்கா பேர் தான். அந்த டார்க் ப்ளூல ஒரு Dress போட்டிருக்காங்கல்ல. ஆமா, அவங்களா? ஆமா ஆமா, அந்த அக்கா அழகா இருக்காங்கல்ல. ஆமா, எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான், எங்க ஊர் தான். என்ன இந்த பிள்ளை சிரிச்சிட்டு அங்கேயே நிக்குது? ஏடி, ஏ சியானா! ஐயோ, அந்த அக்கா திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டே இருக்காங்க. கூப்பிட்டா போ, இதுக்கு என்ன இருக்கு? அதுக்கு இல்ல, சபிதாவோட அண்ணா இருக்காங்கல்ல, அதான் எனக்கு அங்க போறதுக்கே ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு. ஓ, அந்த அண்ணன் நிக்காவ்ளோ? ஆமா கனி, நீ வாரியா? நான் ஒண்ணும் வரல, உன்னைய தானே கூப்பிட்டாங்க, நீ போ. சரி, என்னன்னு கேட்டுட்டு வரேன். ஆ சரி போ. என்னக்கா, ஏன் கூப்பிட்டீங்க? ஒண்ணுமில்ல, சுபி உன்கிட்ட பேசணுமா. சபிதாக்கு அண்ணனா? ஆமா, அவன் பேரே உனக்கு இன்னும் தெரியாதா? தெரியும், அதனால கேட்டேன். லே மச்சான், ரெண்டு பேரும் சேம் சேமா போட்டிருக்கிறீங்களே, அதனால தான் போய் மாத்திட்டு வந்தியோ? போல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. இவ்வளவு ஒரு நான் பேசணும்னு அவட்ட சொல்லிட்டு இருக்கா. ஆமா, பேசதானே ஆசைப்பட்டா பேசு. சரி, நீங்க பேசுங்க, நான் போயிட்டு வரேன். எக்கோ, எங்க போறீங்க? ஏல, அது சின்ன பிள்ளைல, சும்மா அங்க கிளாஸ்ல கிடந்து ஓட்டிட்டு கிடப்போம். அது இங்கே வந்து பேசணும்னு சொன்னான்னு சொல்ல அவரு. ஏடி பூமாரி, என்னல? இது நான் எப்ப பேசணும்னு சொன்னேன்? சும்மா பார்த்துட்டு இருந்தால அத பேசு. ஏடி, இப்படி கோத்து விடாதடி, அந்த புள்ள முன்னாடி வச்சு எப்படி சொல்லியா வரல? பூமாரி, சும்மா இரு. ஏல, அது அவன்கிட்ட நான் விளையாடியும்ல. நீ விளையாடுவ, அந்த புள்ளைய அம்மிட்ட போய் சொல்லிட்டனா? இல்ல, நான் இதெல்லாம் சொல்ல மாட்டேன். சரி, பேசுங்க, நான் வரேன். சும்மா அங்க கிளாஸ்ல கிடந்து ஓட்டிட்டு கிடப்போம். அது இங்கே வந்து பேசணும்னு சொன்னான்னு சொல்ல அவரு. ஏடி பூமாரி. அண்ணே, என்னது சொல்லுங்க. இவ என்ன இந்த பையக்கு கூட வந்து நிக்கா? இப்ப இங்க தண்ணி எடுக்க வந்ததுனால இவள பாத்தேன். இல்லனா இப்படி தானே நின்னு பேசிட்டு நிப்பா. ஏல, அங்க பாரு. ஐயையோ. ஏய் சியானா.